Flight risk. Hero வந்து ஒரு குற்றவாளியாக இருப்பார். ஒரு பெரிய கேங்குக்கு விரோதமாக சாட்சி சொல்கிறதுக்காக இந்த ஹீரோவை பிடிச்சி அமெரிக்காவுக்கு கொண்டு போகிறதுக்காக ஒரு பெண் போலீஸ் அதிகாரி வந்திருப்பாங்க. ரெண்டு பேரும் இணைந்து ஃப்ளைட்டில் போகலாம் அப்படிங்கிறதுக்காக ஏர்போர்ட்டில் காத்திருக்கும்போது ரொம்ப நேரம் கழித்து ஒரு பைலட்னு சொல்லிட்டு ஒருத்தன் வருவான். இந்த குற்றவாளியை பிடிச்சி சேரில் கட்டி போட்டு வச்சுருப்பாங்க செயினால். அப்புறம் வந்து அந்த பைலட் வந்துட்டு வளவளன்னு பேசிக்கிட்டே வருவான். இந்த பெண் போலீஸுக்கு அந்த பைலட்டை பார்த்தோன்னே ஒரு டவுட் கிடக்கும். அங்கே எங்கே இருக்கோம் அப்படிங்கிறத தன்னுடைய உயர் அதிகாரிகளுக்கு இந்த பெண் போலீஸ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வழியாக பைலட் வந்துடுவான். பைலட் வரும்போது அவன் மேலே இருக்கிற காயங்களை இந்த பெண் போலீஸ் பார்த்துடுறாங்க. அப்புறம் ஃப்ளைட் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. போகும்போது கவனிக்கிறாங்க, பைலட்டோட கழுத்தில் அடிபட்டிருக்கு, ஷோல்டரில் அடிபட்டிருக்கு, முதுகில் அடிபட்டிருக்கு. பின்னாடி இருக்கிற அந்த ஹீரோ அது ஒரிஜினல் பைலட் இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறான் அந்த ஐடி கார்டை வச்சு. லாஸ்ட்டு இந்த பைலட்டுக்கும் இந்த பெண் போலீஸுக்கும் சண்டை நடக்குது. லாஸ்ட் விசாரித்து பார்க்கும்போது இந்த பெண் போலீஸோட உயர் அதிகாரியே இந்த ரெண்டு பேரையும் கொல்றதுக்காக அந்த பைலட்டை அனுப்பி வைக்கிறான் அப்படிங்கிறது உண்மை தெரிஞ்சிடும். தன்னுடைய உடன் வேலை செய்கிற ஆட்களே துரோகிகளாக இருக்காங்க அப்படிங்கிறத அறிஞ்சிக்கிட்ட இந்த பெண் போலீஸ் அந்த பைலட்டை கட்டி போட்டுட்டு ஃப்ளைட்டை தானே ஓட்ட ஆரம்பிக்கிறா. லாஸ்ட்டு அந்த பைலட்டு கைகளை வெட்டிட்டு இந்த பெண் போலீஸையும் இந்த சாட்சியையும் கொல்றதுக்காக வரான். கடைசியாக ஒரு வழியாக அந்த பெண் போலீஸ் விமானத்தை ஓட்டிட்டு பத்திரமா தரையிறங்கி வராங்க.